அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 12ஆம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் 28 நிறுமச்செயலர், அதில் பகுதி 5 பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வீடியோவோட இந்த லெசன்ஸு கம்ப்ளீட் ஆகுது. ஓகே ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? இதுக்கு முன்னாடி இந்த லெசன்ஸ் என்ன பார்த்தோம்னு சொன்னால், நிறுமச்செயலர்னால் யார், அவருடைய பணிகள், கடமைகள், தகுதிகள் இதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் கூட்டங்கள் பார்த்தோம். கூட்டங்கள்லாம் என்ன, நிறுவனத்தில் என்னென்ன மாதிரியான கூட்டங்கள்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, நடத்துவாங்க அப்படி சொல்லி பார்த்தோம். கூட்டங்களுடைய வகைகள் பார்த்தோம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது தீர்மானம். இங்கிலீஷில் ரெசல்யூஷன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, தீர்மானம்னா என்ன அப்படி பார்த்தோன்னா, நம்ம நிறுவனத்துடைய நலன் கருதி எடுக்கக்கூடிய முடிவுகள் இருக்குல்ல, அந்த முடிவை என்ன பண்ணுவோம், அந்த இயக்குனர் அவையால் ஓகே எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு ஓகே எண்ணிக்கை அந்த உறுப்பினர்கள்ட்ட என்ன பண்ணுறாங்க, சம்மதம் வாங்குறது அப்படிங்கிறத குறிக்கும். சரிங்களா? அதை நம்ம எடுத்துப்பட்ட ஒரு மனதாக எடுக்கப்பட்ட முடிவை என்ன பண்ணுறோம், செயல்படுத்துறதுக்கு உறுப்பினர்கள்ட்ட என்ன பண்ணுறோம், நம்ம சம்மதம் வாங்குறது. ஓகே, அப்படின்னு நம்ம ஷார்ட்கட் வே புரிஞ்சுக்கோங்க. இப்போ தியரட்டிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். நிறும சட்டம் 2013 படி ஒரு முடிவை செயல்படுத்த பங்குனர்களின் ஒப்புதலை பெறுவது அவசியமாகிறது. என்ன பண்ணுறாங்க, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஷேர் ஹோல்டர்ஸ் தான் யார், அந்த நிறுவனத்தில் வந்து எல்லாத்துக்கும் தலைமை வாய்ந்த ஒரு பொறுப்புகள் உள்ள நபர்கள். ஏன்னா அவங்களுடைய அனுமதி பெற்று என்ன பண்ண முடியும், அந்த இயக்குனரையும் நிர்மிக்க முடியும். இப்படியெல்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம பங்குதாரர்கள்ட்ட ஒரு ஒப்புதல், நிறுவனத்துடைய நலன் கருதி ஒரு முடிவு எடுத்து அந்த முடிவு வந்து பங்குதாரர்கள்ட்ட நம்ம ஒப்புதல் பெறுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான முறைகளை கையாளுறாங்க. சரிங்களா? அடுத்து, இயக்குனர் அவையால் எடுக்கப்பட்ட ஒரு முடிவை நடைமுறைப்படுத்த சட்டப்படி குறைந்த அளவு எண்ணிக்கையை கொண்ட பங்குகளின் கூட்டத்தில் ஒட்டுமொத்த பதிவு நடத்தியோ அல்லது வேறு முறையின் மூலமாகவோ பங்குனர்களால் அளிக்கப்படும் ஒப்புதலை தீர்மானம் என்கிறோம். சரியா? அதாவது இயக்குநர்கள் எடுக்கப்பட்ட அந்த முடிவை சில பங்குனர்களுடைய ஒப்புதல் பெற்று அதை செயல்படுத்தக்கூடிய அந்த முறைக்கு பேர் என்னது, தீர்மானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ தீர்மானத்தை என்ன பண்ணுறாங்க, பிரிக்கிறாங்க, கேட்டகரைஸ் பண்ணுறாங்க. அது 3 வகையான தீர்மானங்களாக பிரிக்கிறாங்க. ஓகே, அது என்னென்ன பாருங்கள். 1 சாதாரண தீர்மானம், 2 சிறப்பு தீர்மானம், 3வது சிறப்பு அறிவிப்பு தீர்மானம். ஓகே, அதனால் என்ன, சாதாரண தீர்மானம்னா என்ன, சிறப்பு தீர்மானம்னா என்ன சொல்லி இதில் கொடுத்துருப்பாங்க. இதில் இன்சைடு 1 மார்க்கும் கவர் ஆகும். ஸோ கேர்ஃபுல்லாக கவனிச்சுக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு சாதாரண தீர்மானம், இங்கிலீஷில் ஆர்டினரி ரெசல்யூஷன். ஆர்டினரி ரெசல்யூஷன் என்ன சொல்லி பாருங்கள். பெரும்பான்மையின் மூலம் நிறைவேற்றப்படும் தீர்மானம் சாதாரண தீர்மானமாகும். என்ன பண்ணுறாங்கன்னா, பெரும்பான்மையில், ஓகே, பெரும்பான்மைனா அதிகபட்சமாக நபர்கள் ஒப்புக்கொண்ட ஒரு தீர்மானத்தை, ஒரு முடிவை தான் என்ன சொல்கிறோம் நம்ம இப்போ சாதாரண தீர்மானம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதிகபட்ச நபர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒத்துக்குருவாங்க. பெரும்பான்மைனா அதிகபட்சமாக அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அதிகமாக. சரியா? ஒரு முடிவுக்கு ஆதரவாக வாக்களிக்கும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை அம்முடிவுக்கு எதிராக வாக்களிக்கும் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருந்தால் அது சாதாரண தீர்மானம் ஆகும். சுருக்கமாக கூறின், கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள பங்குதாரர்களின் 50% மேல் ஒரு முடிவுக்கு சாதாரணமாக ஆதரவளிப்பது சாதாரண தீர்மானமாகும். என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு முடிவு எடுத்திருக்கோம்னு சொன்னால் அந்த எடுக்கப்பட்ட முடிவுக்கு எதிராக வாக்களிப்பாங்கல்ல, எதிராக வாக்களிக்கப்பட்ட நபர்களை விட அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது என்ன தீர்மானம் நம்ம சொல்கிறோம், சாதாரண தீர்மானம் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அது எக்ஸாம்பிள் தான். ஒரு கூட்டத்துக்கு வந்து 50% பேர் வந்துருக்குறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் 100 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து கூட்டத்துக்கு வந்து 50 பேர் வந்துருக்குறாங்க. ஓகே, அந்த 50% பேர் வந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் வருகை தந்தவங்களை எவ்வளோ பேர் ஆதரிக்கிறாங்க? ஓகே, அதை எதிர்த்து வாக்களிச்சிருப்பாங்களோ அவங்களோட என்ன இருக்கணும், ஆதரிக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கணும். சரிங்களா? புரிஞ்சுதாப்ப? அடுத்து பாருங்கள், என்னென்ன முடிவுகளுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சாதாரண தீர்மானம் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு நிறும பெயரை திருத்த. ஓகே, நம்மளுடைய நிறுமம் ஆரம்பிக்கிறப்போ ஒரு பெயர் இருந்திருக்குது. காலப்போக்கில் என்ன பண்ணுறோம், நம்ம சேஞ்ச் பண்ணணும், மாற்றணும்னு நினைக்கிறோம் சொன்னால் அதுக்கு என்ன தீர்மானம் எடுக்கணும், சாதாரண தீர்மானம் வந்து எடுக்கணும். ஓகேவா? இரண்டாவது, இந்த நான் இப்போ சொல்கிறேன் இதெல்லாம் என்ன பண்ணிக்கோங்க, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? 1 mark inside 1 mark. Okay. இரண்டாவது, நிறும பங்கு முதலை மாற்றி அமைக்க. ஓகே, பங்கு முதல் நம்ம ஆரம்பத்தில் போட்டு சொல்லி தொடங்கியிருப்போமா, அது போக போக நிறுவனத்துடைய வளர்ச்சியின் காரணமாக அதிகரிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னு சொன்னால் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், சாதாரண தீர்மானம் வந்துட்டு நிறைவேற்றணும். ஓகேவா? மூன்றாவது, கடனீட்டு பத்திரங்களை மீட்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், 27வது லெசனில் பார்த்தோம். ஓகே, கடனீட்டு பத்திரம்னா என்ன, அதோட வகைகள் எல்லாம் பார்த்தோம். ஓகே, அந்த நம்ம இஷ்யூ பண்ண கடனீட்டு பத்திரத்தை திருப்பி மீட்டுறதுக்கும் நம்ம என்ன தேவைப்படுது, சாதாரண தீர்மானம் வந்து தேவைப்படுது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், பங்காதாயங்கள் அறிவிக்க. நம்ம அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு என்ன பண்ணணும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற தொகையை நம்ம வெளியிடணும், தொகையை அவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமா, சாதாரண தீர்மானம் வந்து நிறைவேற்றி அந்த பங்குதாரோட ஒப்புதல் பெற்று தான் என்ன பண்ணணும், பங்காதாயத்தை கொடுக்க முடியும். ஓகேவா? அடுத்து ஐந்தாவது, ஆண்டு இருப்புநிலை குறிப்பை ஒப்புதல் வழங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், 11th நீங்கள் அக்கௌண்டன்சியில் படிச்சிருப்பீங்க. இறுதி கணக்கு இல்லை, இருப்புநிலை குறிப்பின அர்த்தம் ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களும் பொறுப்புகளும் என்ன எப்படி இருக்கணும், டேலி ஆயிடுச்சுன்னு சொன்னால் அந்த நிறுவனம் எப்படி இருக்குது, நல்ல பொருளாதார நிலையில் இருக்குது. சரியா? சொத்துக்கள் அதிகமாக இருந்து இல்லை பொறுப்புகள், சாரி சொத்துக்கள் வந்து கம்மியாக இருந்து பொறுப்புகள் அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன, அந்த நிறுவனம் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருக்குது. நம்ம இல்லைனா என்ன நம்ம அக்கௌண்டன்சியில் பார்த்துருப்போம். ஓகே, அதே தான் அந்த மாதிரி அந்த இருப்புநிலை குறிப்பை வந்து ஒப்படைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த சாதாரண தீர்மானம் வந்து தேவைப்படுது. ஓகேவா? அடுத்து சிக்ஸ்த் ஒன், இயக்குநர்களை பணியமர்த்த. ஓகே, அப்பாயின்மெண்ட் பண்ணுறோம், டைரக்ட் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன தேவை? நம்மளுடைய சாதாரண தீர்மானம் தேவைப்படுது. ஓகேவா? அடுத்து செவன்த் ஒன், இயக்குநர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க அல்லது குறைக்க, நம்பர் ஆஃப் டைரக்டர் இருப்பாங்க, அவங்க வந்து அதிகரிக்கிறதுக்கும் தேவைப்படுது. குறைக்கிறதுக்கும் என்ன தீர்மானம் தேவைப்படுது? சாதாரண தீர்மானம் வந்து தேவைப்படுது. ஓகேவா? எயித் ஒன், ஒரு இயக்குநரை பணியை நீக்கம் செய்துவிட்டு அவ்விடத்தில் புதிய இயக்குநரை பணியமர்த்த. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் 27 லெசனில் இயக்குநரை எப்படிலாம் பதவியிலேருந்து வெளியேற்றலாம் பார்த்தோம்ல. இந்த மாதிரியான கிரிமினல் லைபிலிட்டிலாம் அவருக்கு இருக்குது அப்படி சொல்லி பார்த்தோம். அதே தான் இங்கேயும் ஒரு இயக்குனர் என்ன பண்ணிட்டாங்க, நம்ம பதவியிலேருந்து நீக்கம் பண்ணிவிட்டு அதில் இன்னொரு இயக்குனரை அப்பாயின்மெண்ட் பண்ணணும்னா என்ன தேவைப்படுது? சாதாரண தீர்மானம் வந்து தேவைப்படுது. ஓகேவா? அடுத்து நைன்த் ஒன், வரம்புக்குட்பட்டு நிறுவனத்தின் நிதியை முதலீடு செய்ய. வரம்புக்குட்பட்டுனா நம்முடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு என்ன பண்ணணும், முதலீடு செய்கிறதுக்கும் தீர்மானம் வந்து தேவைப்படுது. ஓகேவா? 10th point, நிறும கணக்காளரை பணி நியமனம் செய்ய. ஓகே, அது கம்பெனி அக்கௌண்டன்ட் இருப்பாங்க, அவங்க நியமனம் செய்கிறதுக்கு என்ன வேணும்? இந்த சாதாரண தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படணும். சரிங்களாப்பா? அடுத்து லாஸ்ட் ஒன், தன்னார்வ நிறும கணக்குகளுக்கும் சங்க நடைமுறை விதிகளுக்கும் ஒப்புதல் வழங்க. ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா நிறும கணக்குகளுடைய தன்னார்வ இந்த வாலண்டரி அக்கௌண்ட்ஸ் அதுக்கும் சரி, அப்புறம் நிறும கணக்குகள் சங்க விதி நடைமுறை இருக்குது பார்த்தீங்களா? அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல அமைப்பு முறையீடு செயல்முறை விதிகள்னு. செயல்முறை விதிக்கு இன்னொரு பேர் தான் என்னது? சங்க நடைமுறை விதிகள். ஓகேவா? அதில் ஒப்புதல் வழங்குறதுக்கு என்ன தேவைப்படுது? நம்மளை பொது தீர்மானம், சாரி சாதாரண தீர்மானம் வந்து தேவைப்படுது. ஓகேவா? உங்களுக்கு சாதாரண தீர்மானம் என்னன்னு சொல்லி புரிஞ்சிருக்கணும். ஓகே, செகண்ட் பார்க்க போது சிறப்பு தீர்மானம். ஓகேவா? அப்படின்னா என்ன சொல்லி பாருங்கள். மேலே பார்த்தது சாதாரண தீர்மானத்துக்கு என்ன பண்ணணும்? 50% வந்த கூட்டத்தில் வந்திருக்க வருகை பதிவேட்டில் 50% பேர் என்ன பண்ணணும்? ஓட் போட்டு அவங்கள செலக்ட் பண்ணணும், அந்த தேர்ந்தெடுக்கணும் அந்த முடிவை. ஆனால் இங்கே சிறப்பு தீர்மானத்தில் என்ன பண்ண சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு முடிவை நிறைவேற்ற கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள பங்குதாரர்களின் எண்ணிக்கை 75% நபர்கள் முடிவிற்கு சாதகமாக வாக்களித்தால் அது சிறப்பு தீர்மானம். எத்தனை சதவீதம் இதில்? 75%. 50% இருந்தால் அது நம்ம சொல்கிறோம் சாதாரண தீர்மானம். அது 75% மேலே போச்சுன்னா அதை நம்ம என்ன சொல்கிறோம்? சிறப்பு தீர்மானம் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அதாவது முடிவிற்கு எதிராக வாக்களித்தவர்களின் எண்ணிக்கையைப் போல 3 மடங்கு அதிகமான எண்ணிக்கையில் முடிவு சாதகமாக வாக்களித்து முடிவை நிறைவேற்றினால் அது சிறப்பு தீர்மானம் ஆகும். புரிஞ்சுதுங்களா? இப்போ சிறப்பு தீர்மானம் என்ன அர்த்தம்? வந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய நபர்களில் 75% பேரும் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கணும். அப்படி தெரிவித்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? அது சிறப்பு தீர்மானமாக எடுத்துக்கிட முடியும். சரியா? சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு கூட்டத்துக்கு 100 பேர் வந்திருக்கிறாங்க. சரிங்களா? 100 பேர் வந்திருக்கிறாங்கன்னா வந்திருக்கக்கூடிய நபரில் 75 பேர் என்ன பண்ணிக்கணும்? அந்த எடுக்கக்கூடிய முடிவுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். சரிங்களா? அடுத்து ஓகே, இப்போ சிறப்பு தீர்மானம் எந்தெந்த காரணத்துக்கெல்லாம் தேவைப்படுதுன்னு பாருங்கள். பின்வரும் முடிவுகளை நடைமுறைப்படுத்த சிறப்பு தீர்மானங்கள் போதுமானது. ஓகே, இதுவும் 1 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேப்பா, இன்சைட் 1 மார்க்கெல்லாம் இந்தந்த லெசன்ஸ்லாம் வரும். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், நிறுவனத்தின் பதிவு அலுவலகத்தை ஒரு மாநிலத்திலிருந்து பிற மாநிலத்திற்கு மாற்றம் செய்ய என்ன பண்ணுறாங்க? நம்ம கம்பெனி ஆரம்பிக்கிற பொழுது அந்த பார்த்தோம் தொழில் தொடக்க சான்றிதழ் வாங்குறதுன்னு சொல்லி பார்த்தோமா, அந்த மாதிரி என்ன பண்ணுறோம், நம்ம தமிழ்நாட்டிலேருந்து என்ன பண்ணுறோன்னா ஆந்திராவுக்கு நம்மளுடைய ஹெட் ஆஃபீஸை மாற்றணும்னு நினைக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு என்ன பண்ணணும், சிறப்பு தீர்மானத்தை வந்து நம்ம நிறைவேற்றணும். சிறப்பு தீர்மானத்தை நிறைவேற்றினா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், நம்மளால் மாற்ற முடியும். சரியா? இரண்டாவது, நிறுவனத்தின் நோக்கத்தை மாற்ற, அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் கம்பெனின்னு சொல்லுவாங்க. நிறுவனம் ஆரம்பிக்கிறப்ப ஒரு குறிக்கோள், அந்த நிறுவனத்தை வந்து இந்த காரணத்துக்காக தான் நான் ஆரம்பிக்கிறேன் அப்படி சொல்லியிருக்கோம்ல, அந்த நிறுவனத்துடைய குறிக்கோளை மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும், இது தீர்மானம் வந்து தேவைப்படுது, சிறப்பு தீர்மானம். சரிங்களா? அடுத்து மூன்றாவது, நிறுவனத்தின் பெயரை மாற்ற, நிறுவனத்துடைய பெயரை மாற்றுறதுக்கு என்ன தேவை, சிறப்பு தீர்மானம் தேவைப்படுது. ஓகே, நாலாவது, சட்ட நடைமுறை விதிகளை திருத்தம் செய்ய. ஓகே, அதாவது சட்ட நடைமுறை இருக்குல்ல, அதாவது கம்பெனிஸ் ஆக்ட் 2013 படி என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு சட்டம் கொடுத்துக்கிறாங்க. சரி, நம்ம நிறுவனத்தின் அந்த நலன் கருதி அந்த சட்டத்தின்படி நம்மளால் செய்ய முடியலை. ஓகே, அதை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா என்ன பண்ணணும், அதுக்கும் சிறப்பு தீர்மானம் ஏற்படுத்தி என்ன பண்ணலாம், எல்லாருடைய பங்குதாரர்கள் ஒப்புதல் பெற்று அந்த நடைமுறையை மாற்றம் செய்யலாம். ஓகே, அடுத்து ஃபோர்த்து, சங்க நடைமுறை விதிகளை திருத்தம் செய்ய. சாரி, ஃபிஃப்த் ஒன், நீதிமன்ற உத்தரவுக்கு இணங்கி நிறும பங்கு முதல் தொகையை குறைக்க. சரி, என்ன பண்ணுறாங்க, அது நீதிமன்ற உத்தரவு போட்டிருக்கிறாங்க, நிறுவனத்துடைய பங்கு முதலை குறைக்க சொல்லியிருக்கிறாங்கன்னா அதுக்கு நம்ம என்ன சொல்லணும், சிறப்பு தீர்மானம் வந்து ஏற்றுக்கிறணும். ஓகேவா? அடுத்து ஆறாவது, புதிய தொழிலை தொடங்க. ஓகே, நான் ஏற்கனவே ஒரு தொழில் ரன் பண்ணிகிட்ருக்கிறோம், அது சார்ந்து இன்னொரு தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுற, எல்லாரும் ஒரு மனதாக பங்குதாரர்களாக முடிவு எடுத்துக்கிறாங்க சொன்னால் அதுக்கு என்ன பண்ணணும், சிறப்பு தீர்மானம் வந்துட்டு ஏற்படுத்தணும். சரிங்களாப்பா? அடுத்து ஏழாவது, தணிக்கையாளரை நியமிக்க, ஆடிட்டர்னு சொல்லுவாங்கள்ல, அவரை நியமனம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், இந்த தீர்மானம் சிறப்பு தீர்மானமானது தேவைப்படுது. ஓகேவா? அடுத்து செவன்த் ஒன், மொத்த விற்பனை முகவர்களை பணியமர்த்த. ஓகே, இந்த ஹோல்சேல் ஏஜென்ட் சொல்லுவாங்கள்ல, அவங்கள விற்பனை பணியமர்த்துறதுக்கு என்ன தேவைப்படுது, நம்மளுக்கு வந்துட்டு சிறப்பு தீர்மானம் வந்துட்டு தேவைப்படுது. ஓகேவா? அடுத்து கடைசி நைன்த் பாயிண்ட்டு, இயக்குநர்கள் மற்றும் மேலாண்மை இயக்குநர்களின் ஊதியத்தை தீர்மானிக்க. டைரக்டர் அப்புறம் மேனேஜிங் டைரக்டர்ஸ் பார்த்தோம்ல, அவங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்களா அவங்க வேலை பார்க்குறதுக்கு, அந்த சம்பளம் வந்து யார் தான் எந்த மூலமாக தீர்மானிக்கிறாங்கன்னா இந்த சிறப்பு தீர்மானத்தின் மூலம் என்ன பண்ணுறாங்க, தீர்மானிக்கிறாங்க. ஓகே, இதில் இன்னொன்று எழுதிக்கோங்க. இந்த இடத்துல இந்த சட்ட நடைமுறை ஒன்று இருக்குன்னு இருக்கா, இந்த இடத்துல தப்புன்னு நினைக்கிறேன். ஓகேவா? சட்டம்னு வராது, சங்க நடைமுறை விதி. ஓகே, அதாவது நம்ம 11th படிச்சிருப்போம் அமைப்பு முறையீடு செயல்முறை விதிகள்னு சொல்லிட்டு. ஓகே, அதுக்கு செயல்முறை விதிகளுக்கு இன்னொரு பேர் தான் என்னது? சங்க நடைமுறை விதிகள். ஓகேவா? அல்லது செயல்முறை விதிகள். ஓகே, எழுதிக்கோங்க. சரியா? ஏதாவது தப்பாக கொடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ மாற்றி வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டா இன்னொரு பாயிண்ட் க்ரியேட் பண்ணி கூட எழுதிக்கோங்க. சரி, ஓகேவா? ஹீனா பாயிண்ட்டு, சிறப்பு அறிவிப்பு தேவைப்படும் தீர்மானங்கள். ஓகே, என்னென்ன காரணத்துக்கெல்லாம் சிறப்பு அறிவிப்பு வந்து தேவைப்படுது? Resolution required special notice. Okay, என்னென்னு பாருங்கள். நிறும சட்டம் 2013 குறிப்பிட்டுள்ள சில நடவடிக்கைகள் குறித்து முடிவுகள் எடுக்க சிறப்பு தீர்மானம் கூட்ட வேண்டியுள்ளது. இக்கூட்டத்தை கூட்டுவதற்கு அறிவிப்பை 14 நாட்களுக்கு முன் பங்குதாரர்களுக்கு எந்த காரணத்திற்காக கூட்டம் கூட்டப்படுகிறது என்ற விவரத்தை அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். என்ன பண்ணுறாங்க? சிறப்பு அறிவிப்பு தீர்மானம் ஒன்றை கொண்டு வரணும்னு நினைக்கணும்னு சொன்னால் பங்குதாரர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு மீட்டிங் நடக்கிற 14 நாட்களுக்கு முன்னாடி, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, மீட்டிங் நடக்கிற 14 days before 14 days முன்னாடி என்ன பண்ணணும்? நோட்டீஸ் ஆனது கொடுத்துடணும். எதுக்காக இந்த மீட்டிங் நம்ம கண்டக்ட் பண்ணிக்கிறோம், எதுக்கு அந்த மீட்டிங் வந்து கூட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கிறோம், நம்ம பங்குதாரர்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்கணும். ஓகேவா? அதான் இந்த இதோடைய ரூல்ஸு. ஓகே, இப்போ அந்த சிறப்பு அறிவிப்பு தீர்மானம், ஓகே, அது எதுக்கெல்லாம் தேவைப்படுது, என்னென்ன காரணத்துக்கெல்லாம் தேவைப்படுதுன்னு பாருங்கள். 4 காரணங்கள் கொடுத்துருக்குறாங்க. 1, பணி ஓய்வு பெறும் தணிக்கையாளரை தவிர இதர தணிக்கையாளரை பணியமர்த்த. என்ன சொல்கிறாங்க? பணி ஓய்வு பெறுவாங்கள்ல, அந்த ரிட்டையர்டு ஆகக்கூடிய தணிக்கையாளர் ஆடிட்டர். ஓகே, அவர் என்ன பண்ணுறாங்க? தணிக்கையாளரே இதர பணியாளர் என்ன பண்ணுறாங்க? அந்த ரிட்டையர்ட் ஆகிறவங்களை தவிர புதுசாக ஒரு ஆளை வந்து நம்ம பணியமர்த்த போகிறோம்னா என்ன பண்ணணும்? இந்த சிறப்பு அறிவிப்பு தீர்மானம் வந்துட்டு ஏற்படுத்தணும். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது, பணி ஓய்வு பெற்றும் தணிக்கையாளரை மீண்டும் பணியமர்த்தவில்லை என உறுதிப்படுத்த. ஓகே, ரிட்டையர்ட் ஆகிட்டார் அவர் ஆடிட்டர் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ரிட்டையர்ட் ஆகிட்டும் ஒர்க் பண்ணுவாங்க, டெம்பரரி ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி வந்து யாரும் ஒர்க் பண்ணலை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும், அவங்க உறுதிப்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த தீர்மானம் வந்து தேவைப்படுது. ஓகே, தேர்டு ஒன், ஒரு இயக்குனரை அவரின் பதவி காலம் முடியும் முன்பே பணி நீக்கம் செய்ய. ஓகே, ஒரு டைரக்டர் ஒர்க் பண்ணுறாரு, அவர் வந்து பதவி காலம் வந்து முடியறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம், அவரை பதவியிலிருந்து நீக்கம் செய்கிறோன்னா அதுக்கு என்ன தீர்மானம் தேவைப்படுது? இந்த சிறப்பு அறிவிப்பு தீர்மானம் வந்து தேவைப்படுது. ஓகே, நாலாவது, பணி நீக்கம் செய்யப்பட்ட இயக்குநர்களின் காலி இடத்தில் வேறொரு இயக்குநரை பணியமர்த்த. ஓகே, பணி நீக்கம் செஞ்சுருக்கோம்ல, அதே இடத்துல இன்னொரு நம்பரை பணியமர்த்த படுத்துகிறோன்னு சொன்னால் அதுக்கு என்ன தேவைப்படுது? இந்த சிறப்பு அறிவிப்பு தீர்மானம் வந்து தேவைப்படுது. சரிங்களா? ஓகே, இது வரைக்கும் நம்மளுடைய தீர்மானம்னா என்ன, தீர்மானத்துடைய 2 வகைகள் பார்த்தோம். சாதாரண தீர்மானம், சிறப்பு அறிவிப்பு தீர்மானம், அதுக்கப்புறம் சிறப்பு தீர்மானம் சொல்லி என்ன பண்ணோம், 3 வகைகள் பார்த்தோம். ஓகே, இதோட இந்த வீடியோஸ் வந்து கன்க்ளூட் ஆகுது. நெக்ஸ்ட்டு இந்த 28வது லெசனுக்கு இன்னும் ஒரே ஒரு வீடியோ இருக்குது, அதோட இந்த லெசன்ஸ் வந்து முடிஞ்சிடும். ஓகேவா? Thank you for வாட்சிங். Thank you so much.